ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு cookingvlog தான் பார்க்க போகிறீங்க. mutton குழம்பு ரெசிபி. இந்த ரெசிபி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் பண்ணது. அவங்களே வீடியோ எடுத்துகிட்டு அவங்களே குக்கிங் பண்ணியிருந்தாங்க. இதில் என்னோடய ஒர்க் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கிடையாது. ஃபுல் வீடியோவும் அவங்களே தான் எடுத்திருந்தாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்கங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். 1/2 kg mutton எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டாங்க மஞ்சத்தூள்லாம் போட்டு. தென் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருந்தாங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பெரிய சைஸ் வெங்காயம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. தென் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் க்ளீன் பண்ணி வச்ச mutton எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டாங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருந்தாங்க. சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. எண்ணெய் எது இது கூட ஆட் பண்ணலை, வெறும் இஞ்சி பூண்டு க்ளீன் பண்ணி வச்ச mutton மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் அதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் mutton வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துட்டாங்க. mutton வேக வைக்கிறதுக்கு வேறு எந்த ஒரு பொருளும் சேர்க்கல, வெறும் இஞ்சி பூண்டு வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருந்தாங்க. விசில் வரும்போதே அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. mutton குழம்புக்கு மசாலா வதக்கி அரைச்சி தான் சேர்த்துருந்தாங்க. அதுக்கு ஒரு இரும்பு சட்டியில் முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருந்தாங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மசாலாலாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருந்தாங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துருந்தாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, வெங்காயம் லைட்டாக வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டா போதும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா mutton 5 விசில் வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகி நல்லா வெந்து வந்திருந்தது. ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. வேக வச்ச மட்டன்லேருந்து கொஞ்சமாக தனியாக சூப்பு மட்டும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
தென் mutton வேக வச்ச அதே குக்கர்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருந்தாங்க. ஆயில் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, பட்டைப்பூ இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து லைட்டாக எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துட்டாங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. அண்ட் ஒரு பெரிய சைஸ் தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதக்கி அரைச்சி வச்ச மசாலா அதுலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. அண்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த டைமில் வேக வச்ச mutton அதில் உள்ள சூப் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. மிளகாத்தூள் உப்பு கம்மியாக தான் சேர்த்துருந்தாங்க, ஏன்னா mutton வேக வைக்கும் போதே ஆட் பண்ணியிருந்தாங்க. அதனால குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அண்ட் கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துட்டாங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகி சூப்பராக mutton குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. வேறு எந்த ஒரு மசாலாமே இது கூட ஆட் பண்ணலை, வறுத்து அரைச்ச மசாலா மட்டும்தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இந்த மசாலா ஒரு 2லேருந்து 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் 4-5 பேருக்கு சமைக்கிறதா இருந்தால் மசாலாவோட குவான்டிட்டி மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.